M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
விஜய் அவர்களுடைய அந்த சர்ச்சை, அதுக்கு பிறகு ஒரு வீடியோ போட்டுட்டு விஜய் அவர்கள் வெளிவரவே இல்லை. நீதிமன்றத்தின் அடுக்கடுக்கான அதிரடி கேள்விகள், புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு, ஆதவ் அர்ஜுனாவின் உத்தரகாண்ட் பயணம், நிறைய இது ஓடிக்கிட்டு இருக்கு. தவெகவினுடைய தற்பொழுதைய அரசியல் நிலை, எதிர்கால நிலை என்னவாதான் இருக்கு?
தவெகவை பொறுத்தவரையில ஏதோ ஒரு கூட்டணிக்கு இழுப்பதற்கு மற்ற கட்சிகள் முயற்சி செய்கின்றன. நம்ம நடந்த கரூர் சம்பவம் அதை பற்றி நிறைய பேசிட்டோம். ஒரு வாரமாக என்ன காரணம், யாரு காரணம், பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. அதை தாண்டி இனி எதிர்கால அரசியல் என்னங்கிறத தான் இதுக்குள்ள நம்ம பார்க்க முடியும். அப்போ கேள்வி என்ன? விஜய் கைதாவாரா, புஸ்ஸி ஆனந்த் கைதாவாரா, நிர்மல்குமார் கைதாவாரா, பஸ்ஸு பறிமுதல் செய்யப்படுமா? இதெல்லாம் பொது வெளியில் இருக்கிற கேள்விகள். உச்சநீதிமன்றம் தான் விடை சொல்ல முடியும். உச்சநீதிமன்றத்துக்கு இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை புதன்கிழமையோ அது வந்து போயிடும். அது வரைக்கும் கைது நடவடிக்கையை அரசு வந்து முயற்சிக்கும், ஆனால் வந்து முழு மனதோடு ஈடுபடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் தேவையற்ற சர்ச்சைகளை ஏற்படுத்தும் என்பதெல்லாம் காரணமாக இருக்கலாம். கைதானாலும் அரசியல் தலைவருக்கு அதனால நஷ்டம் கிடையாதுங்க. நிஜமான அரசியல் தலைவராக இருந்தால் அது பேர் ஜாமீனில் வந்துட்டு அதே ஒரு தியாகம் மாதிரி காட்டுவாங்க. இது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்ற விஷயம்தான். எனவே கைது அல்லது புஸ்ஸி ஆனந்த் மீதான நடவடிக்கை, இதை தாண்டி நம்ம எதை பார்க்கணும்? எதை பார்க்கணும்னா கட்சி என்ன ஆகுங்கிறது தான். தவெக ஒரு கட்சி, பதிவு பெற்ற கட்சி. நிறைய பேர் போஸ்டிங் போட்டு வச்சிருக்காங்க, நிறைய பேர் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கோடீஸ்வரர்கள் கிடையாது. ஒன்று ரெண்டு பேரை தவிர மற்றவங்கெல்லாம் சாதாரணமானவர்கள் தான். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணுறதே பெரிய கஷ்டம். அவர்களுக்கு வந்து இப்போ ஒரு பயம் வரும். ஏனென்றால் மேற்கொண்டு வம்பு வழக்கு கேஸுன்னு அலைஞ்சா அதுக்கான செலவெல்லாம் கடுமையாக இருக்கும். இப்போ கட்சியோட மேலிடம் வந்து உதவி செய்யணும். அப்படி இது வரைக்கும் உதவி செய்த மாதிரி தெரியல. அப்படி செய்திருந்தா கரூரில் வந்து பாதிக்கப்பட்டவர்களை கட்சிக்காரங்க போய் பார்த்துருப்பாங்க. உடனே பார்க்க முடியாட்டாலும் அதற்கு பிறகு பார்த்துருப்பாங்க. அப்படியான முயற்சிகள் எதுவுமே தவெக சார்பில் இல்லை. நீங்களே சொன்ன மாதிரி விஜய் அவர்களே வெளியில் வரலங்கிறப்ப அவங்க என்ன வாட்ஸ்அப் குழுக்களில் தான் பேசிக்கலாமே தவிர வேற வாய்ப்பு இல்லை. ஈவன் டிவி விவாதங்களுக்கு கூட அவங்க வரதில்லை. ஆங்காங்கே வந்து சமூக ஊடகங்களில் விஜய் தரப்பு போஸ்ட் பண்ணுது. இன்னைக்கு கூட பார்த்தேன், ஒரு இலங்கையிலேருந்து ஒருவர் வந்து இதுக்கு நிதியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கார். ஒரு ஒரு இணையதளத்தை தொடங்கி வழக்கு நிதியெல்லாம் கலெக்ட் பண்ணுறாரு. என்ன, யாரோட அனுமதி என்னன்னு எனக்கு புரியல.
ஒரு மர்ம ஊசி போடப்பட்டது அப்படி அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன், அதில் தான் பார்த்தாங்க. இப்படி ஆளாளுக்கு வந்து அவங்க தரப்புல கான்ஸ்பிரசி தியரி ஒரு கட்டுக்கோப்பு இல்லாத மாதிரி தெரியுது. ஏன்னா கோர்ட்டில் வாதாடும் போது இது வந்து ஆக்சிடென்ட் தான், கான்ஸ்பிரசி இல்லைங்கிற மாதிரி, சதி கோட்பாடு இல்லைங்கிற மாதிரியே கோர்ட்டில் வாதாடுறாங்க. நீங்கள் ஆன்டிசிபேட்டரி பெயில் ஆர்குமெண்ட்டை பார்த்தா, வெர்பாட்டிமாக பார்த்தா, கோர்ட்டில் அவங்க எடுக்கிற நிலைப்பாடும் பொது வெளியில் எடுக்கிற நிலைப்பாடும் வேற வேறவா இருக்கு. அப்படி ஒரு அஃபிடவிட்டில் செந்தில் பாலாஜி பெயரையே குறிப்பிட்டிருக்காங்க, ஆனால் ஆர்குமெண்ட்ல அது சொல்ல மாட்டேன்றாங்க. இப்படி இதில் உண்மையிலே பல சிக்கல்கள் இருக்குது, கோஆர்டினேஷன் இல்லை, தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போ என்ன எதிர்காலம், இதானே கேள்வியாக இருக்க முடியும். ஏனென்றால் அரசியல் தான் கடைசியில் அல்டிமேட்டாக அரசியல், தேர்தல், வாக்கு சதவீதம், கணக்கு, இதெல்லாம் தானே. அப்போ விஜயை இழுப்பதற்கு யாரெல்லாம் முயற்சி செய்கிறாங்க? நிச்சயமாக திமுக கிடையாது. ஸோ ஒரு மேஜரான ஒரு பார்ட்டி விஜயை இழு இழுக்க போகிறது கிடையாது. விஜய்க்கு எதிர்புறமாக அதே நேரத்தில் திமுகவோட நெருக்கமாக இருந்தால் தேர்தல் நேரத்தில் அனுகூலமாக இருக்கும்னு சில கட்சிகள் நினைக்குது. உதாரணமாக டிடிவி, அவர் வந்து விஜய் தரப்பை கண்டித்து பேசுகிறாரு, திமுக தரப்பை ஓரளவுக்கு வந்து சிஎம் கரெக்டாக தான் செய்கிறாருன்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ஓபிஎஸ்க்கும் அப்படியான ஒரு சிந்தனை இருக்கலாம். ரெண்டு பேருமே பேசிக்காக அதிமுக, அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு? விஜய் தரப்புக்கு முழுக்க வக்காலத்து வாங்குறாரு, திமுக தரப்பை முழுக்க கண்டிக்கிறாரு. திமுகவுக்கு எதிர்நிலைப்பாடு, அதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் விஜயை உள்ளே இழுக்கணும்னு பார்க்குறாரு, பிஜேபி இழுக்கணும்னு பார்க்குது. ராகுல் காந்தி விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் வந்து சிரஞ்சீவி மாதிரி விஜய் ராகுல் காந்தியோடு நெருக்கம் காட்டி அவர் காங்கிரஸோடையே தன் கட்சியை இணைத்து விடுவார். அதாவது தாவேக்காவோடைய காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியோட இணைஞ்சிரும், சிரஞ்சீவி அப்படி தானே பண்ணாரு அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் ஓடிட்டு இருக்கு. சிரஞ்சீவி முதல் தேர்தலில் பதினெட்டு சீட்டு ஜெயிச்சுட்டு தான் காங்கிரஸோட போனார், யூனியன் மினிஸ்டர் ஆனார். விஜயோட பழைய வீடியோ சர்க்குலேட் ஆகுது. அதில் வந்து அவர் ராகுல் காந்தியை பார்த்து பேசுனதை ரொம்ப வியந்து பாராட்டுறாரு. நான் போய் என்னை கூப்பிட்டாங்க, அவ்வளோ பெரியவர் வந்து என்னை கூப்பிடும்போது நான் போய்த்தானே ஆகணும், நானும் வந்து இன்னொருவரும் அங்கே போனோம், ஒரு மணி நேரம் வந்து டெல்லியில் ராகுல் காந்தியோட சந்தித்து நாட்டு நிலவரத்தெல்லாம் பேசணும்னு அவர் பல வருடங்களுக்கு முன்பு போட்டது. அப்போ அவர் வெறும் நடிகர் தான், நாட்டு நிலவரத்தை பற்றி அவர் என்ன ராகுல் காந்திகிட்ட பேசினான்னு தெரியல. ஆனால் ராகுல் காந்தி அப்பாயின்மெண்ட் கொடுத்து பேசியிருக்காரு. அதே நீட்சி தான் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அமித்ஷாவும் பேசுனதா சொல்கிறாங்க, நமக்கு கன்ஃபர்மேஷன் இல்லை. பீகார் தேர்தல் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, நாலு மணிக்கு பீகார் தேர்தல் டேட் வந்துருங்க. அது வந்த பிறகு தேசிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டை பற்றி கொஞ்சம் கூட சிந்தனை வராது. நவம்பர் மாதம் அந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் ரெண்டு ஃபேஸ் தேர்தல்ன்றாங்க, ரெண்டு கட்ட தேர்தல்ன்றாங்க, ஒரு கட்டமாக நமக்கு தெரியாது, தேர்தல் ஆணையம் அறிவிச்சாதான் தெரியும். ஆனால் அக்டோபரில் இன்னையிலிருந்து வெர்ச்சுவலி பீகாரை நோக்கி களம் மாறிடும், அகில இந்திய களம். பிஜேபியும் சரி காங்கிரஸும் சரி இதுக்குள்ளே வரவே வராது, இந்த பிக்சருக்குள்ளே வரவே வராது. கரூரை மறந்துடுவாங்க அவங்க. அப்போ விஜய் தான் இதில் முடிவு எடுக்கணும். அப்போ அவர் ஒன்று முதல்ல கரூர் வெளியில் போகணும், கரூருக்கு போகணும், அவர் அறிவித்ததாக சொன்ன இருபது லட்சம் ரூபா பணத்தை வந்து உடனே கொடுக்கணும்.
அதுபோக கட்சிக்காரங்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். கட்சியை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கட்சி வந்து கொஞ்சம் ஸ்தம்பிச்சு நிற்குதுங்க. கட்சிக்காரங்க கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க, அதை நான் மறுக்கலை. ஆனால் கட்சிங்கிறது ஒரு பெரிய கட்டுக்கோப்பான அமைப்பு. அன்றாடம் அன்றாடம் வர்ற எல்லா அரசியல் நிகழ்வுகளுக்கும் பதில் சொல்லிட்டே இருக்கணும். இவ்வளோ கலைபுரத்தில் கொள்கை தலைவர் காமராஜர் அவரோட நினைவு நாளே மறந்துட்டாங்க பாருங்க. அவர் கட்சி அண்ணா நினைவு நாளை மறந்துட்டு அண்ணா திமுகவும் திமுகவும் இருக்க முடியுமா சொல்லுங்க? நினைவு நாளே மறந்துட்டாங்க. அது அவங்க கொள்கை தலைவரில் ஒருத்தர். அப்போ கட்சியில வந்து இதெல்லாம் கவனிக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட அமைப்பு இல்லை முதல் கட்ட அமைப்பு மூணாம் கட்ட அமைப்பு ஒன்றுமே இல்லை. ஹெட் ஆஃபீஸ்லேயும் இல்லை, லோக்கலாகவும் இல்லை. லோக்கலாவது கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும், அது செய்யலை. விருதுநகர் மாதிரி காமராஜர் இருந்த ஊரில் வந்து அவருக்கு நினைவாஞ்சலி வந்து தவெக செலுத்தியிருக்கணும்ல, அது செய்யலை. அப்போ இதெல்லாத்தையும் அவர் ரிஜுவினேட் பண்ண வேண்டிய, கட்சிக்கே புத்துணர்வு ஊட்ட வேண்டிய கட்டத்தில் இருக்கார். அவர் இது வரைக்கும் என்ன நினைச்சிருந்தாருன்னா, நம்ம போனோம் ஊருக்கு போவோம், கூட்டம் வரும், அப்படி ஒரு பத்து கூட்டம் பேசுகிறோம், நேராக சிஎம் தான். பத்து கூட்டத்துக்கு பிறகு கோட்டை, விஜய் முதலமைச்சர், புஸ்ஸி ஆனந்த் வந்து துணை முதலமைச்சர், நிர்மல்குமார் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இப்படி அங்கே ஒரு கற்பனை ஓடுச்சு. இது வரைக்கும் அப்படிதான் ஓடுச்சுங்க. ஆனால் இப்போ அது இல்லைன்னு அவங்க புரிஞ்சிருப்பாங்க. அப்போ இனி என்ன செய்ய போறாங்க, இதை நோக்கி தான் நம்ம வந்து பேச முடியும்.
இதுல இன்னொன்னு, விஜய் பாஜக கூட்டணி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில தகவல்கள் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கூட்டணியில் அதிமுக இருக்குங்க. யார் முதலமைச்சர் வேட்பாளர் அந்த கூட்டணிக்கு?
எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிக்கிறாங்க.
சொல்லிக்கிறாங்க இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி அவர் வந்து
அந்த ஒரு ஒரு நபர்னு சொல்றாங்களே, அதுல எல்லாம் நமக்கு சந்தேகம் வருது. அமித்ஷா சொல்றாரு.
அமித்ஷா சொன்னாலும் அது பிறகு கிளாரி கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அண்ணாமலை கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாரு. இந்த அண்ணாமலை இப்போ வந்து டெல்லியில் பேசிட்டு இருக்காரு, கன்சல்டேஷன்ல இருக்காரு. அண்ணாமலையே பீகார் தேர்தலுக்கு பார்வையாளராக கூட அனுப்புவாங்கல்ல. அல்டிமேட்டா வந்துங்க அதிமுக பிஜேபி கூட்டணி எப்படியே தொடருதுன்னு வைங்க. இப்போ டாக்டர் பெரியவருக்கு இப்போ உடம்பு சரியில்லை, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு. அன்புமணி போறாரு பார்க்கறதுக்கு, உடனே போறாரு. போயிட்டு என்ன சொல்றாருன்னா, அவர் ஐசியூல இருக்காருங்க, யாரும் பார்க்க முடியாது. இப்போதான் பேட்டி கொடுத்து முடிச்சார், யாரும் பார்க்க முடியாது, நான் பார்க்கல அப்படின்றாரு. அது வந்து எதை நோக்கி போகுது? பாமக ஒருவேளை அன்புமணி பின்னாடியே திரண்டுருச்சுன்னா அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு பாமக வருது அப்படிங்கிறத நம்ம வச்சுக்குவோம். அப்படின்னா அதிமுக, பாரதிய ஜனதா, பாமக ஏற்கனவே மூணு பார்ட்டி இருக்கு. பிஜேபி இருபத்தஞ்சு சீட்டு எதிர்பார்ப்பாங்க. அவங்க கேட்ப கேட்பது ஐம்பது கேட்பாங்க. அதிமுக குறைஞ்சது நூத்தி அறுபது இடத்துல நிற்கணும். அப்போ இதுல இரநூத்தி பத்து ஆகி போச்சு. பிஜேபி சீட்டுக்கு ஒரு சீட்டு கூட குறைவா வந்து பாமக ஒத்துக்காது.
அப்புறம் இதில் நீங்கள் விஜயும் சேர்ப்பீங்களா? எவ்வளோ சீட்டு கொடுப்பீங்க? எங்கள் கர்நாடகா, கேரளா, ஆந்திராலாம் சேர்த்து கொடுப்பீங்களா? எப்படி பாசிபிள்? சரி, பிஜேபி அதிமுக கூட்டணி, அதிமுக பாமகவும் அந்த கூட்டணின்னு நான் வச்சுக்கிறேன். அதில் மேஜர் பார்ட்டி யாரு? குறைஞ்சபட்சம் போன தேர்தலில் இருபது சதவீதம் ஓட்டு வாங்கினா அதிமுக தானே மேஜர் பார்ட்டி. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருபது சதவீதம் வாங்கியிருக்கா, வாங்கலையா? வாங்கியிருக்கல. அதானே அவங்களோட கடைசி ரெக்கார்டு. அதானே இருபது சதவீதங்கிறது மேஜர் பார்ட்னர் இல்லையா? அப்போ இருபது சதவீதம் வாங்கின கட்சி, அந்த கட்சிக்கு எத்தனை இடம்? அடுத்தாப்புல வர்ற ஒரு புதிய கட்சிக்கு எந்த இடத்த கொடுப்பாங்க? சரி, இயற்கையான காம்பினேஷன் தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் கூட்டம் போடுறாங்கன்னு வச்சுக்குவோம். விஜய் பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்க ஆள் இருப்பாங்களா? கலைஞருக்கு எம்ஜிஆருக்குமே அந்த பிரச்சனை தாங்க வந்துச்சு. மதுரையில் வந்துங்க அண்ணா திமுக திமுகவோட மா மாநாடு. நான் அப்போ மதுரையில் இருக்கேன். கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் பனிப்போர் எழுபத்தி ரெண்டு ஜூனோ ஜூலையோ. எப்பவும் திமுக மாநாடு தொடங்கும் போது எம்ஜிஆர் ரெண்டு நாள் மாநாடுங்க அது. முதல்ல வந்து அந்த மாநாட்டு பந்தல் துரத்து வைத்தல் இதுக்கெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு ஊர்வலம் மாதிரி நடக்கும். எம்ஜிஆர் கொடி பிடிச்சிட்டு வருவார். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அவர் சூப்பர் ஹீரோ. அதாவது இப்போ ஒரு கட்சி மாநாட்டுக்கு விஜய் வந்து கொடி பிடிச்சிட்டு நடந்துட்டு வந்தா எப்படி இருக்கும்? அப்படி வரல எழுபத்தி ரெண்டுல நாங்கெல்லாம் கூடி நிற்கிறோம். இதே மாதிரி தான் நான் வேலைக்கே வந்துட்டேன். மூக்கமுத்து வந்தார் கொடியை பிடிச்சிட்டு. அந்த இடத்துலயே வந்து டபாக் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ரெண்டு மூணு மாசத்துல அதிமுகவே வந்துருச்சு. அப்போ எம்ஜிஆர் பேசி முடிச்சுட்டு சீக்கிரம் போயிட்டார் மாநாட்டில். உடனே நாங்களும் வெளியில் வந்துட்டோம் எல்லாரும். கலைஞர் ரொம்ப, அவர் முதலமைச்சர், ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாருங்க அவர். எதுக்காக சொல்ல வரேன்னா, இது வந்து சில நேரங்களில் ஒரு கிரேஸே நமக்கு சங்கடம் அரசியலில். சினிமா ஸ்டார் பேசினா கூட்டம் கலைஞ்சிரும். அதுக்காக கட்சி தலைவரை தாண்டி கூட்டணியோட தலைவரை தாண்டி சினிமா ஸ்டார் பேச வைக்க முடியாதுல்ல. கடைசியா எடப்பாடி பழனிசாமி விஜயும் கலந்து கொள்கிற கூட்டத்தில் கடைசியா பேசுறது எடப்பாடி பழனிசாமியா தானே இருக்க முடியும். எடப்பாடி, நயினார், விஜய், அண்ணாமலை எல்லாரும் பேசுறதா ஒரு கற்பனை எடுத்துங்களேன். விஜய் எப்போ பேசுவார்? அண்ணாமலைக்கு முன்னாடி தானே, இல்லை நயினாருக்கு முன்னாடி தானே? ஷுவரா எடப்பாடிக்கு முன்னாடி பேசி முடிச்சுட்டு அவர் கிளம்புனாருன்னா கூட்டம் என்ன ஆகும்? அது எவ்வளோ பெரிய சங்கடங்களை எல்லாம் தொற்று. அது வாய்ப்பு இல்லைங்க. சரி, அரசியலுங்கிறது நம்ம தான் முதல்ல இருக்கணும், அதான் அரசியல். நம்மளை தாண்டி ஒருத்தர் வரப்போறாருன்னா அது அரசியல் கிடையாது.
அப்போ எடப்பாடி சொல்றாரு, விஜய் உள்ள வராரு, பிஜேபியும் ஆமான்னு சொல்லுதுன்னா பிஜேபிக்கு நஷ்டமே இல்லை அதில். ஏன்னா இப்போ அவங்க நாலு சீட்டில் இருக்காங்க, பெரிய அளவுக்கான ஓட்டு வங்கியெல்லாம் கிடையாது தமிழ்நாட்டில். அப்போ விஜய் வந்தாலும் நமக்கு லாபம் தான், வராட்டாலும் லாபம் தாங்கிறதான் அவங்க கணக்கு. கல்லெறிகிறது தான், விழுந்தா மாங்காய், விழலைன்னா நஷ்டம் இல்லை. காங்கிரஸுக்கும் அதே நிலைமை தான், விஜய் வந்தால் லாபம், வரலைன்னா நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படி யார் எந்த பக்கம் போனாலும் நம்ம ஓட்டு வங்கி அதே ஓட்டு வங்கி தானே. என்ன போராடுகிறீர்கள், யாரை எதிர்த்து போராடுகிறீர்கள்னு கவர்னர் கேட்கிறாரு. உடனே சிஎம் பதில் சொல்றாரு, உங்களை எதிர்த்து தான் போராடுகிறோன்றாரு. கவர்னரை எதிர்த்து தான் போராடுறோம், பிஜேபியின் வஞ்சகத்தை எதிர்த்து போராடுகிறோம், மத்திய அரசின் ஓர வஞ்சனையை எதிர்த்து போராடுகிறோம்னு வரிசையா எதிர்ப்பு அப்படியே என்னெல்லாம் எதிர்க்கிறோம், எதுக்காக போராடுறோம்னு அடுக்கிறாரு. அப்போ ஓட்டு வங்கி எது? இதுதானே. நம்ம வந்து தமிழ்நாடு யாருக்கும் அடிமை இல்லை, இது ஒரு வகையான ஓட்டு வங்கி. அப்போ பிஜேபி, அதிமுக, விஜய் எல்லாம் ஒரு அணிக்கு வந்தாங்கன்னா இன்னொரு அணி வந்து ஸ்ட்ராங்கெல்லாம் இருக்கும். இப்போ தனித்தனியாக இருக்கும்போதுங்க சில தொகுதிகளில் அதிமுகவுக்கு வாய்ப்பு வரும். இப்போ கோ கொங்கு மண்டலம் எடுத்துக்கலாம் உதாரணமாக, அதிமுகவுக்கு அங்கே செல்வாக்கு இருக்கு, அங்கே வாய்ப்பு வரும். சேர்ந்தாங்க அப்படின்னா வந்து அந்த வாய்ப்பு வருமாங்கிற சந்தேகம். இவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, அவங்களுக்கு இருபது பர்சன்ட், எங்களுக்கு பத்து பர்சன்ட், ஆக மொத்தம் முப்பது, இந்த விஜய் வந்தாருன்னா ஒரு பத்து நாற்பது, பாமக வந்தால் ஒரு நாலு நாற்பத்தி நாலு, இந்த சின்ன சின்ன கட்சியில வந்து ஆக மொத்தம் ஐம்பதுங்கன்றாங்க. அப்படியான வாய்ப்பெல்லாம் கிடையாது.
ம்.
இதுல விஜய் அவரோட கட்சியவே டோட்டலா பலி கொடுத்துட்டு தான் அவர் இதுக்கு உள்ள வரணும். சினிமாக்காரரே பலி கொடுக்க கூட தயாரா இருப்பார். சினிமா உலகங்க அரசியல் உலகத்தை விட ரொம்ப கன்னி,
ம்.
அது இயல்பு. நான் ரெண்டு படம் எடுத்திருக்கேன். ஊமை ஜனங்கள்னு ஒரு படங்க, பாக்கியராஜ் நடிச்சது. அவர் நடிச்சுட்டு என்ன பண்ணார், தேநீர்னு ஒரு சாகித்ய அகாடமி வின்னிங் நாவல் எடுத்தவங்க. அவர் கொஞ்சம் நடிச்சாரு, நடிச்சுட்டு இந்த ரோல் நமக்கு சூட் ஆகாது, ஏன்னா நாங்கள் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள அவர் வேற வேற ரோலுக்கு வந்து ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டார். அது வந்து தேயிலை தேயிலை தோட்ட தொழிலாளியின் போராட்ட கதை. அதுக்கு எப்படி பாக்கியராஜ் சூட் ஆவார்? நாங்கள் ஆனால் செலவு பண்ணி பாதி படம் எடுத்து வச்சிருக்கோம். பாக்கியராஜ் என்னை கூப்பிட்டு பேசினார், வேணாங்க, என்ன செலவாச்சோ ஆளுக்கு பாதி, நான் இப்போ திரைச்சி சினிமா பத்திரிக்கை வச்சிருக்கேன், ஆளுக்கு பாதி எடுத்துக்குவோம், இந்த படம் தேராது பப்படம். என்ன காரணம்னா ஏன் இது மாறிடுச்சு, என்னோட இமேஜ் மாறிடுச்சு. நான் இப்போ ஆக்ஷன் ஹீரோ, அதாவது தூரல் நின்று போச்சு, அந்த வரிசையாக படங்கள்லாம் வந்து ஆக்ஷன் ஹீரோ எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டார். தாவணி கனவுகளுக்கு அடுத்தது இது. நாங்கள் அதுக்கு ஒத்துக்கிடலை, பாக்கியராஜ் நடிக்கலை, ரைட்டரா போ அப்படின்னு சொல்லிவிட்டு சரத்பாபுவை கொண்டு வந்து பாக்கியராஜ் மகனா மாற்றி இப்படி அந்த கதையை கந்தர்வகோலம் பண்ணி படத்தை எடுத்து முடிச்சு வித்து ரிலீஸும் பண்ணியாச்சு.
பழைய சபாநாயகர் ராஜாராம் வந்து படம் பார்க்க வாரார். அப்போ எம்ஜிஆரின் கலை உலக வாரிசுன்னு சொல்லியாச்சு பாக்கியராஜ. எம்ஜிஆர் எதுவும் சொன்னார். படம் பார்த்துட்டு அவர் சொன்னார், தம்பி இங்கே வா, இந்த படம் மட்டும் முந்தியே வந்திருந்ததுன்னா தலைவர் வந்து பாக்கியராஜ கலை உலக வாரிசுன்னு சொல்லியிருக்க மாட்டாருன்னார். என்ன நான் இப்படி சொல்கிறீங்க என்ன? ஆமாப்பா, எம்ஜிஆர் படம்னா எப்படி எடுத்தாலும் ஓடணும் மினிமம், உங்கள் படம் அரை நாள் கூட ஓடாதுன்னாரு. அரை நாள் தான் உண்மையிலேயே ஓடுச்சு. பாக்கியராஜ் சொன்னதும் கரெக்டு தான், ராஜாராமணன் சொன்னதும் கரெக்டு தான். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஹீரோ வந்து அவரோட இமேஜை மாற்ற முடியாது. இப்போ விஜய் அவரோட இமேஜை மாற்றினாருன்னா அவருக்கு ஜனநாயகனே அடி வாங்கி போயிடும். அப்போ கூட்டணிக்குள்ளே வருவாருன்னா வரமாட்டார். இப்போ அவருக்கு என்ன தேவைப்படுதுன்னா, அவருக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படுது. கட்சிக்காரன் சப்போர்ட் சிஸ்டத்தில் இல்லை, ஏன்னா அவனுக்கு அனுபவம் இல்லை. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு அனுபவம் இருக்குது, அவங்க வாலண்டியராக வந்து சப்போர்ட் தராங்க. இப்போ நீங்கள் தான் விஜய்னா அதை ஏற்றுக்குவீங்களா மாட்டீங்களா சொல்லுங்களேன்?
ம்.
ஏற்றுக்குவீங்களா? ஏங்க நீங்கள் வந்து சப்போர்ட்டே இல்லாமல் இருக்கீங்க, ஆளாளுக்கு உங்களை போட்டு கொத்தி எடுக்கிறாங்க, நீங்கள் தான் காரணம்ன்றீங்க. அப்போ நா நாளைக்கு வந்து நீங்களே வந்து இருபது லட்ச ரூபா கொடுக்க கரூருக்கு வந்தாலும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் தேவையில்ல. அந்த கட்சிக்காரனுக்கே தேவைப்படும் சப்போர்ட் சிஸ்டம். ஏன்னா ஊருக்குள்ளே வந்து கடுப்பாக இருப்பாங்க. அப்போ அதிமுக சப்போர்ட் இருந்தால் லாபம், பிஜேபி சப்போர்ட் இருந்தால் ரொம்ப லாபம், ஏன்னா மத்திய ஆளுங்கட்சி. இப்படியான ஒரு சூழல்ல இவங்க வாலண்டியராக போய் வண்டியில் ஏறினாங்கன்னா அவன் ஓகேன்னு தானே சொல்லுவார் அவரு. ஆனால் ஏற்றிக்கிட்டு பயணம் போவாரா? பிரச்சனை முடிகிற வரைக்கும் ஏற்றி வச்சிருப்பாரு, வண்டியில் சீட்டு போட்டு உட்கார வச்சிருப்பாரு.
ம்.
பிரச்சனை முடிஞ்ச உடனே எனக்கு இறக்கி விட்டுருவாங்க. இவ்வளோ தாங்க, சிம்பிள் தான் அது. எதுக்கு போட்டு அதை போய் நம்ம விலாவாரியாக பேசினாலும் ரிசல்ட்டை யோசிச்சு பாருங்க, லாஜிக் யோசிச்சு பாருங்கன்ற
எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள்லாம் அவர் போற கூட்டத்துல எல்லாம் விஜயோட சேர்த்து பேனர் எல்லாம் வைக்கிறாங்க.
அவைக்கிறாங்க. அதான் காமெடி தான் அது.
இது
ஏங்க, விஜய் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைத்தாருன்னா அதிமுக பெரிய கட்சியா இருக்குமா, டிவிகே பெரிய கட்சியா இருக்குமா?
அதிமுக தான்.
டிவிகே ரோலு. அப்ப யார் முதலமைச்சர் வேட்பாளர்?
எடப்பாடி பழனிசாமி தான்.
அப்ப விஜய் வந்து என்ன பிரச்சாரம் பண்ணுவாரு?
துணை முதலமைச்சரா இருப்பாரோ?
உங்களுக்கு முதல் ரெண்டரை வருஷம், எங்களுக்கு ரெண்டரை வருஷம் பாரா?
<chuckles>
சரி, துணை முதலமைச்சராக உங்க வார்த்தைக்கு வரோம், துணை முதலமைச்சராக இருப்பாருன்னு வச்சுக்குவோம். அப்படின்னா அது கூட்டணி மந்திரி சேவை ஆகாதா?
ஆமா.
அப்போ ஆட்சியில் பங்கு இல்லை கொடுப்பாங்களா? மரத்துல போய் தொங்குன்னுலாம் சொல்லுவாங்க.
வாய்ப்பு.
வாய்ப்பு இல்லைங்க இதுக்கெல்லாம். சரி, இதெல்லாம் வந்துங்க ஒரு கணக்கு. கட்சிக்காரனுக்கு ஒரு ஆசை இருக்கும், விஜய் தம்பிகள்லாம் நமக்கு ஓட்டு போட்டால் நமக்கு வெற்றி எளிது.
ம், ம், ம்.
செல்லூர் ராஜு அப்படித்தானே நினைக்க முடியும். அவருக்கு அங்கே லோக்கல் ப்ராப்ளம். அப்போ செல்லூர் ராஜு என்ன நினைப்பாரு? விஜய் எப்படியாவது வந்தாருன்னா நமக்கு வெற்றி நிச்சயம்பா. அப்போ அவர் வந்து இதை விரும்புவார். கட்சிக்காரன் லோக்கல் கட்சிக்காரன் விரும்புவான். ஆனா அல்டிமேட்டா இது ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறதா என்னோட கேள்வி.
காங்கிரஸும் திமுகவும் ஆளுக்கு நூற்றி பதினேழுன்னு நின்னாங்க எண்பதுல, ரைட்டுங்களா? இந்திரா காந்தி அம்மா கொலை முயற்சி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மதுரைக்கு வராங்க, கருப்பு கொடி. அதாவது எழுபத்தஞ்சில் எழுபத்தாறு ஜனவரி திமுக ஆட்சி டிஸ்மிஸ்ஸு, இந்திரா பிரதமர். அப்புறம் அவங்க தோத்தே போயாச்சு. ஒன்றரை வருஷம் கழிச்சு மதுரைக்கு வராங்க. அப்போ கருப்பு கொடி. லோக்கல் கட்சிக்காரன் தான் கூட்டம் ஆர்கனைஸ். பெரிய பிரச்சனைங்க, பிரச்சனை கல்லறி கலாட்டா, ஒன்று ரெண்டு பேருக்கு மரணம்னு நினைக்கிறேன்னா சரியா ஞாபகம் இல்லை. மதுரை இந்திரா காந்தி அம்மா ரத்தம் ஒழுக அங்கேருந்து காந்தி கிராமம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்காங்க, திண்டுக்கல் பக்கத்தில். நானும் என்னோட நண்பர்களும் பார்க்க போகிறோம். ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போனால் முன்னாள் பிரதமர் ரத்தம் வழியே உட்காந்துருக்காங்க. அவ்வளோ பெரிய பிரச்சனை அது. கட்சிக்காரன் திமுக கட்சி அவங்க ஏற்பாடு பண்ண போராட்டம் தான். ஆனால் அக்யூஸ்ட் லிஸ்டில் சேர்த்தது கலைஞரையும் பேராசிரியர் அன்பழகனையும். வழக்கு நடக்கு மதுரை செஷன்ஸில், கொலை முயற்சி வழக்கு, இந்திரா காந்தி கொலை முயற்சி வழக்கு. ஆனால் கொலை முயற்சி வழக்கு நடந்துகிட்டே இருக்கும்போது காங்கிரஸும் திமுகவும் கூட்டு, மக்களவைத் தேர்தலில் வெற்றி. அதே கூட்டணி அப்படியே வந்து தொடருதுங்க. அடுத்த ஓரிரு மாதம், மூணு மாதம் நாலு மாதம் தான் சட்டமன்ற தேர்தல். ஆளுக்கு ஒரு பக்கம் இழுக்குது. நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுன்னு பிரித்தாங்க சீட்டை. யார் முதலமைச்சருங்கிற கன்ஃபியூஷன் வந்துச்சு. கடைசியில் கலைஞர் தான் முதல்வர்னு பிரதமர் இந்திரா காந்தி சொன்னாங்க. ரொம்ப எளிதாக எம்ஜிஆர் ஜெயிச்சார். தான் வரலாறு. என்ன காரணம்னா, பால் லோக்கல் பாலிடிக்ஸ் வேற, ஆல் பாலிடிக்ஸ் is local. ஆனால் மாநிலம்னு வரும்போது மக்கள் வேற மாதிரி முடிவு எடுப்பாங்க, மத்தியின்னு வரும்போது வேற மாதிரி முடிவு எடுப்பாங்க. இப்போ இங்கே வந்து மாநில உணர்வு உண்டு, எல்லா மாநிலத்திலையும் உண்டு, வெஸ்ட் பெங்கால்லையும் உண்டு, கேரளாலையும் உண்டு. அந்த உணர்வை தாண்டியெல்லாம் நீங்கள் அரசியல் பண்ண முடியாது. தேசிய அரசியல், ஆன்டி இந்தியன் இதெல்லாம் எடுபடாது. சட்டமன்றம்னு வரும்போது யாருக்கு ஓட்டு போட? அதிமுகவுக்கு போடலாம், திமுகவுக்கு போடலாம். ஆனால் யாரை எதிர்த்து போராடுகிறோம்? இந்த கேள்விக்கான விடையா மாநில அரசுன்னு வரும்போது மக்கள் வந்து எப்போதுமே அந்த மாநில அரசுக்கு எது சரியோ அதைத்தான் ஓட்டு போடுவாங்க. திருவையாறுல சிவாஜி நின்னாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ரைட்டா? எண்பத்தி எட்டு சிவாஜி பிரச்சாரத்துக்கெல்லாம் பத்திரிகையாளர்னா நாங்கள் கூட போகிறோம். நல்லா ஞாபகம் இருக்குது. திருவண்ணாமலை சிவாஜி ரொம்ப பங்க்சுவலுங்க. வண்டி அவர் வண்டிக்கு பின்னாடி இதே மாதிரி தாங்க வண்டிகள் போகும். அப்போ டூ வீலர்கள் பெருசாக கிடையாது, கொஞ்சம் கார்கள் உண்டு. ஆனால் அவர் பின்னாடி வராத வராதுன்னு திட்டிக்கிட்டே போய் கூட்டம் நடக்கிற மேடை கூட்டம் தான், இந்த சாலை ஊர்வலம்லாம் கிடையாது. மேடை கூட்டத்தில் பத்து நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் முந்தி போய் சேர்ந்துருவார் அவர். அவர் சிவாஜி அவ்வளவு தூரம் வந்து பங்க்சுவலாக இருந்த சிவாஜி தான் திருவையாறில் தோத்து போயிட்டார். துரை சந்திரசேகர்னு ஒரு கேண்டிடேட்டுங்க, திமுக. ஆயிரம் ஓட்டம் ரெண்டாயிரம் ஓட்டம் தான். ரொம்ப காலம் கழிச்சு நான் திருவையாறு கோயிலுக்கு போகிறேன். ஐயாரப்பன் கோயிலுக்கு போய் உட்காந்து கரண்ட் கட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு நினைக்கிறேன், பதினொன்றா இருக்கணும் இல்லை பத்து கடைசியாக இருக்கணும். ஒரு அம்மா என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, அவங்க உள்ளூர்காரங்க.
சும்மா பேச்சு கொடுக்குறோம் நானும் என் மனைவியும். என்னம்மா சிவாஜியவே நீங்கள் தோக்கடிச்சிட்டீங்களேன்னு. ஐயா அவரும் எங்கள் ஜாதி தான், ஏற்று நின்று ஜெயிச்ச சந்திரசேகரனும் எங்கள் ஜாதி தான். நாங்கள் ஏன் சிவாஜிக்கு ஓட்டு போடலைன்னா, எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா சந்திரசேகரன்ட்ட போய் சொல்லுவோம். சிவாஜி ஜெயிச்சாருன்னா சிவாஜிட்ட போய் சொல்ல நாங்கள் என்னையா மெட்ராஸுக்காக போக முடியும் நாங்கள். அவ்வளோதான். சைக்காலஜிங்கிறது இதுதாங்க, இந்த இடத்துல தான் வரும். அது ஓட்டரோட மைண்ட் செட்டு. அப்போ நீங்க உள்ளூர் பிரச்சனைகள், உள்ளூர்ல இருக்கிற மன உணர்வு, என்ன ஓட்டம், இதை தாண்டி அரசியல் பண்ண முடியாது. விஜய்க்கு இது நல்லா தெரியும், தெரியாம இருக்க வழியில். அவரு தமிழ்நாட்டு தானே சூப்பர் ஸ்டாரு. அப்போ அவரோட கட்சியே தமிழக வெற்றி கழகம் தானே, அது அகில இந்திய அளவுக்கு எப்படி போய் சேரும்? அப்புறம் பிஜேபி அதிமுக கை கழுவிட்டு தான் அப்போ வந்து விஜயோட கூட்டணி வைக்கணும். அப்போ விஜய் கடைசி நேரத்தில் நெருக்கி அடிச்சு எனக்கு இத்தனை சீட்டு வேணும் அத்தனை சீட்டு வேணும், நான் தான் முதல் ஒரு ரெண்டரை மாதம் வந்து ரெண்டரை வருஷம் முதலமைச்சராக இருப்பேன்னு சொன்னால் பம்பாயில் சிவசேனாக்கு அதுதான். இந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் பங்கீடு பக்கத்தில் கர்நாடகா மாநிலத்தில் குமாரசாமி ரெண்டரை வருஷம் பங்கீட்டில் நின்று காங்கிரஸும் குமாரசாமியும் இல்லை பிஜேபியும் குமாரசாமியும் கூட்டணி மந்திரி சபை ரெண்டரை வருஷம் கழிச்சு அதெல்லாம் முடியாதுங்க, நான் ரெண்டரை வருஷம் இருந்துட்டு அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு தான் இறங்குவேன்ட்டாரு. ஆட்சியே கவுந்து போச்சு. இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ இது எதை நோக்கி போகுது? அடுத்த ஒரு வாரம் எப்படி பரபரப்பாக தமிழ்நாடு அரசியலை வச்சிருப்பாங்களா, இல்லை திமுக என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகுது? இது எல்லாமே நமக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தான் தெளிவாகும்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.